காதல் இழுபறி எனக்கு தொல்லையாவது நீ கொடுத்திடு பெண்ணே. நீ இல்லாவிட்டால் நான் தொலைந்து போவேன். நம் காதல் இழுபறி ஏன்? விரைவாக முடிவெடு நீ. தூண்டிலில் மாட்டிய மீனாய் துடிக்கிறேன் நான் உன்னை தேடி. அலைந்த நான் கண் பிறை மூடிய உன்னிடம் அகப்பட்டேன் ஏனோ. கண்ணிருந்தும் குருடனாய் நான் கண் மூடி கிடக்கிறேன். இங்கே காதிருந்தும் செவிடு போல் நீ என்னை தினம் கடந்து செல்கிறாய். அழகழகாய் நம் தமிழ் இருந்தும் என்னை அன்பாய் ஏன் அழைக்கவும் இல்லை, அணைக்கவும் இல்லை. எனக்கு தொலைநோக்கு பார்வை உண்டு உன் மேலே. நீ எனக்கு தொல்லை கொடுக்கவாவது என் அருகே நெருங்கி வா. கேளுங்கள் கொடுக்கப்படும் என்பார்கள். நான் ஓயாமல் கேட்டு கொண்டே தான் இருக்கிறேன் உன்னிடம். நீ எனக்கு கிடைப்பது தான் எப்போது பெண்ணே? கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.